லைஃப்பில் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கிற வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக லைஃப் என்ஜாய் பண்ணணுன்னா வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான ஃபுட் எடுங்க. ஃபுட் ரிவ்யூ பண்ணுற யங்ஸ்டராக இருக்கட்டும், ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கட்டும், சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்க எல்லாருமே, அதாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சூப்பை வந்து கண்டிப்பாக எடுக்கணுங்க. இது அகத்திப்பூ தினையரிசி வச்சு பண்ணியிருக்கிறேன். ரொம்பவும் ஹெல்த்தியான ஃபுட்டு. ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் மதியத்துக்கு எடுக்கலாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ இந்த நான் அகத்திப்பூ வச்சு 2 டிஷ் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இதை க்ளீன் பண்ணணும். இப்போ இதில் வந்து அகத்திப்பூவில் அந்த சென்டரில் வந்து அந்த நரம்பை வந்து எடுத்துடணுங்க. அதை எடுத்துட்டா நம்மளுக்கு கசப்பு கொஞ்சம் கூட இந்த பூவில் தெரியாது. இது நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த அகத்தி கீரை பூ எல்லாமே ஒரு மாதிரி கசப்பு கொடுக்குன்னு. இப்போ இது வந்து மெயினாக அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. அதாவது இந்த உபவாசம் இருக்கிறவங்களாம் உபவாசம் இருக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக இதை சேர்த்துவாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. இன்னைக்கு இப்போ வந்து நான் செய்ய போகிறது தோசை தாங்க. ஒரே மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. இதில் வந்து கருவேப்பிலை பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு பெரிய வெங்காயம் இந்த அகத்திப்பூவை கட் பண்ணி போட்டுக்கிறேன். நிறைய போட்டுக்கோங்க அகத்திப்பூ, அவ்வளோ நல்லதுங்க. நம்ம ஒரே மாதிரி பொரியல் செஞ்சால் கூட நம்ம நிறைய இன்டேக் எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. 2 தோசை 3 தோசை கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். இது குழந்தைங்களுக்குள்ள நம்ம பொரியலாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசையோ இல்லை பணியாரமோ செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் தாளிச்சிக்கலாங்க. எதனால் இப்படி ஃப்ரை பண்ணுறேன்னா அந்த அகத்திப்பூவில் ஒரு மாதிரி பச்சை வாசனை அந்த காய் இதில் பூவில் வருங்க. ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். இந்த மாதிரி நம்ம கிளறிட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்து நம்ம தோசை மாவில் கலந்துட்டோம்னா அந்த கொஞ்சம் கூட அந்த கசப்பு தெரியாது. வீட்டில் இருக்கிற ஆர்டினரி தோசை மாவு தான் ஊற்றுறேங்க. நான் தனியாக உப்பு எதுவும் போடல, ஏன்னா தோசை மாவில் உப்பு இருக்கிறதுனால. இதை நான் இன்னைக்கு அதாவது ஊத்தாப்பம் மாதிரி தான் செய்ய போகிறேன். பணியாரம் இருந்தால் பணியாரம் கூட அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. பணியாரம் செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மெத்து மெத்துன்னு ஊத்தாப்பம் மாதிரி தான் ஊற்றிக்க போகிறேன். ரொம்ப லேசாக ஊற்ற முடியாது, ஏன்னா வெங்காயம் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு. ஏன்னா இதில் கருவேப்பிலை நிறைய போட்டிருக்கேங்க. இரும்பு சத்துக்கு மெயினாக இந்த அனிமிக்கு இருக்கிறவங்க இந்த பூவு இந்த கருவேப்பிலையெல்லாம் சேர்ந்த இதை வந்து நான் தாராளமாக எடுக்கலாம். அவ்வளோ ஒரு நல்லது. ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இதில் மேலே வந்து ஒரு கார்னிஷ்காக இட்லி பொடியை தான் தூவுறேங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நெய் பட்டர் எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ஆயில் தான் விட போகிறேன். நல்லா குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்களாம் இந்த மாதிரி தோசை என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா நிறைய பட்டரு ஏன்னா கீ போட்டு கொடுக்கலாங்க. நட்ஸு கூட போட்டு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. தனியாலாம் நீங்கள் கொடுத்தா யாருமே சாப்பிடவும் மாட்டாங்க. எங்கள் வீட்டில் கண்டிப்பாக கையில் தொட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு தான் பண்ணியிருக்கிறேங்க. என்ன தோசைன்னே தெரியாது, ஆனியன் தோசைன்னு சொல்லி தான் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா நான் திருப்புறேன் பாருங்கள், அவ்வளோ ஒரு பார்க்குறக்கு டெலிஷியஸாக இருக்குங்க. எம்மியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். நான் திருப்பி போட்ட அருமையான அகத்தி பூவில் ஒரு ஊத்தாப்பம் தோசை ரெடிங்க. இன்றைக்கி சட்னியும் எங்கள் வீட்டு தேங்காய் அரைச்ச சாம்பாரும் தான். அடுத்தது வந்து சூப் செய்யறதுக்காக இப்போ திணை அரிசி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ நான் ரைஸ் குக்கரில் தான் செய்ய போகிறேன். திணை அரிசி ஒரு கப் எடுத்துருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கிறேன்.
இப்போ இதில் கருவேப்பிலை நிறைய சேர்த்துவங்க. நல்லா அதுவும் பெண்கள் மெயினாக எடுக்கணுங்க, அவ்வளோ ஒரு நல்லது. ஏன்னா அந்த இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்களாம் பார்த்தா ஒரு மாதிரி டயர்ட்னஸாக இருக்கிறவங்களாம் இதை எடுக்கலாங்க. அதுக்கப்புறம் அகத்திப்பூ கொஞ்சம் சீரகம் சேர்த்திருக்கிறேன். இதில் கொஞ்சம் அந்த வாசத்துக்காக புதினா தலையை சேர்த்துறேங்க. சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை நிறைய தாராளமாக சேர்த்துங்க, அவ்வளோ நல்லது. நம்மளுக்கு ஒன்று கூட தெரியாது, நல்லா மத்து வச்சு கடைஞ்சிருவோம், அதனால் ஒன்றும் தெரியாது. இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. ரொம்பவும் நல்லா இருக்குது இந்த சூப்பு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறேன். நீங்கள் இஞ்சி தனியாக பூண்டு தனியாக இருக்கிறவங்க அப்படியே நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதில் மிளகுத்தூள் வந்து காரத்துக்கு ஆட் பண்ணுறேங்க. தண்ணி வந்து நான் 2 கிளாஸ் விட்டுருக்கிறேன், அதுவே போதும். அந்த தினையரிசிக்கு நான் எடுத்துருக்கிற கப்புக்கு அளந்து தான் கரெக்டாக விட்டுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் திரும்ப நான் வெந்ததுக்கப்புறமா திரும்ப தண்ணி ஊற்றுவேங்க. ஏன்னா கொஞ்சம் சூப்புனா கொஞ்சம் நல்லா, அதாவது கஞ்சி அது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் முருங்கைப்பூ கொஞ்சம் இருந்தது அதையும் போட்டேன் ஒன்றா. எல்லாமே கிளறிட்டு நான் இதை போட்டு மூடி ஒரு 12 நிமிஷம் நம்ம வச்சிட்டோம்னா நல்லா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறமா மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்க போகிறேன். கடைஞ்சா நம்மளுக்கு அந்த கருவேப்பிலை எல்லாமே வெந்திருக்கும். வெங்காயமெல்லாம் சூப்பில் எப்படி நம்ம பண்ணுவோமோ அதே சேம் மெத்தடு தாங்க. அதை வந்து அப்படியே நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 12 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணுற ஸ்டீம் போயிருச்சு. இது வந்து நம்ம ஸ்டீம் போகிறதுக்கே 5-6 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த லிட்டே ஓப்பன் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து மத்து போட்டு நல்லா வெளியே அந்த பாத்திரத்தை எடுத்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. கடைஞ்ச வரைக்கும் நல்லா நைஸ் ஆயிரும், எதுவுமே நம்ம தூக்கி போடுற மாதிரி இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா மத்து வச்சு நம்ம கீரை கடையிற மாதிரி தாங்க நல்லா கடைஞ்சி பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டு திரும்ப ஒரு கிளாஸ் தண்ணி விடுறேன். ஒன்றுமே தெரியாது, நம்மளுக்கு தூக்கி போடுற மாதிரி ஒன்றுமே இருக்காதுங்க. இப்போ இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அந்த தண்ணி விட்டதுக்காக நம்ம ஊற்றி எடுத்தோம்னா அருமையான அகத்திப்பூல 2 டிஷ் ஊத்தாப்பமும் இந்த தினையரிசி சூப்பு ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.